எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் கார்த்திக். வழக்கம் போல் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்போட உங்களை சந்திக்க முயற்சி பண்ணியிருக்கிறேன். அது என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் இருக்க பயம் ஏன்? அதானே, இறைவன் இருக்க நம்ம ஏன் பயப்படணும்? எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான பயங்கள். ஒன்று மரண பயம், பேய் பயம், ஏன் மனுஷங்களுக்கண்டே கூட பயம், இப்படி ஏகப்பட்ட பயம். ஏன் இத்தனை பயம்? கடவுள் தான் நம்மக்கிட்டே இருக்காரே, கடவுள் இருக்கும்போது என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சில விஷயங்களை உங்களோட கன்சல்ட் பண்ணலாம், விவாதிக்கலாம், ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கலான்றதுக்காக இந்த காணொலியில் உங்களை சந்திச்சிருக்கிறேன். சரிங்களா? தவறு செஞ்சால் மட்டும்தான் இறைவன்கிட்டையும் மனுஷன்கிட்டையும் பயப்படணும். மறுபடி எதுக்கு பயம் வரணும்? அந்த தவறு கூட திருத்திக்கிட்டு அதுக்கான பிராயச்சித்தத்தை தேடும்போது கடவுள்கிட்ட கூட பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, மனுஷன்கிட்டையும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பல பேருக்கு பல பயங்கள். இப்போது இந்த கீத கீதாச்சாரத்தில் ஒரு அழகான லைன்கள் இருக்குது, வரிகள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீ அதை நீ கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழகான வரி இருக்குது. அந்த மாதிரி நீ எதை கொண்டு வந்த? நீ பிறக்கும்போது மனைவி, பிள்ளைகள் இப்படி யாருனா கொண்டு வந்தியா? இல்லையே. நீ போகும்போது யாருனா கொண்டு போக போறியா? இல்லையே. அப்படி இருக்க எதுக்காக பயப்படணும்? எதுக்காக சு சுதந்திரம் இல்லாமல் வாய் வாய் கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு, கை காலை கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு எதுக்காக இருக்கணும்? சுதந்திரமாக இருக்கலாம்ல, ஏன் பயப்படுறீங்க? இறைவன் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறத யாராலையும் கொடுக்கவும் முடியாது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இறைவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயத்த யாராலையும் கொடுக்கவும் முடியாது. அவ்வளோ ஏங்க, நானே சின்ன வயசில் மரண பயம் இருக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். கடவுள் வந்து உங்களை கூப்பிட்டாருன்னா போய் தான் ஆகணும், அடைஞ்சே தீரணும், கடவுளை அடைஞ்சே தீரணும். ஏன்னா கடவுள் கூப்பிட்ற நேரம் ரொம்ப தூரத்தில் கிடையாது. அவங்க கூட எப் எப்போ வேணால் எப்படி வேணால் கூப்பிடலாம். இந்த சமயம் தான் கூப்பிடணும்னு இல்லை. அப்போ இந்த கடவுள் கூப்பிட்ற வரைக்கும் உங்களுக்கு ஒரு கடமைன்னு ஒன்று இருக்குது. இந்த புல இந்த உலகத்தில் பூலோகத்தில் கடமைன்னு ஒன்று இருக்குது. அந்த கடமையை நிறைவேற்றும் வரை உங்களை எந்த ஜீவராசியும் சரி, எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, எந்த பேயாக இருந்தாலும் சரி, எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, உங்கள் உயிரை எடுக்கணும்னு நினச்சா எடுக்க முடியாதுங்க. உங்கள் கடமை நிறைவேற வரை நீங்கள் உயிரோடு தான் இருந்தாகணும். காரணம், நீங்கள் செஞ்ச கர்மாவாக இருக்கலாம், நீங்கள் செஞ்ச புண்ணியங்களாக இருக்கலாம், நீங்கள் செஞ்ச விஷயங்கள் எதுவாக வேணா இருக்கலாம். அந்த கடமை நிறைவேற வரைக்கும் உங்களை விட்டு உங்கள் உயிர் போகாதுங்க. சரிங்களா? அது மட்டும் கிடையாது. எனக்கு கூட சின்ன வயசு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. கை ஒரு குழந்தையா இருந்த சமயத்தில், குழந்தை பருவத்தில், ஒரு கை குழந்தையா இருந்த பருவத்தில், அப்போ நாங்கள் குடிசையில் தான் இருந்தோம்.
உண்மையை ஒத்துக்கு தானே ஆகணும். குடிசையில் தான் இருந்தோம். அப்போ குடிசையில் இருக்கும்போது தலைக்கு நிறைய பெரிய பொருள் ஒன்று தலை அருகாமையிலே வந்து விழுந்துச்சான். அது தலைமையில் விழுந்திருந்தா நான் உங்களை பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, நீங்கள் கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படி மரணம் எந்த சமயத்தில் வரும்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் மரணம் வந்தால் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உங்கள் கடமை நிறைவேறிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. அந்த கடமை நிறைவேறாமல் உங்கள் உயிர் உங்களை விட்டு பிரியாது, சரிங்களா? அதனால் நீங்கள் எதை நினச்சும் பயப்பட அவசியம் கிடையாது. மரணத்தை பார்த்து பயப்படணும் அவசியம் கிடையாது. மனுஷங்களை பார்த்து பயப்படணும் அவசியம் கிடையாது. ஜீவராசிகளை பார்த்து பயப்படணும் அவசியம் கிடையாது. எதை பற்றியும் யோசித்து பயப்பட அவசியம் கிடையாது. நடு ராத்திரி நீங்கள் சுதந்திரமாக எங்கே வேணால் போகலாம், சுதந்திரமாக எங்கேருந்து வரலாம். எதை கண்டு நீங்கள் பயப்பட அவசியம் கிடையாது. சரி, இதனால தான் என்னவோ நம்ம ம ஒரு ஒரு மதத்தையும் ஒரு ஒருத்தர் ஒரு விதமாக சொல்லியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்து மதத்தில் யாம் இருக்க பயமேன் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. யாம் இருக்க பயமேன்ற ஒரு சென்டென்ஸ் இருக்குது. கடவுள் வந்து உங்க கூட இருக்கார், முருகப்பெருமான் உங்க கூட இருக்கார், அதனால் நான் அவர் இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வா ஒரு வாசகம் இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்துவத்தில் பயப்படாதே நான் என்றும் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்ற மீனிங்கில் ஒரு வாசகம் இருக்குது. இஸ்லாத்தில் இறைவன் எல்லாத்துலேயும் இருக்கார், மரணம் கொடுக்குறதும் அவர் தான், வாழ்க்கை கொடுக்குறதும் அவர் தான். ஸோ இறைவன் கொடுக்குறத ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்பயோ வந்துடுச்சு. ஸோ அதனால் மரணத்தை கண்டும் பயப்படாதீங்க, எதை கண்டும் பயப்படாதீங்க. உங்கள் கடமை நிறைவேற வரையும் உங்கள் உயிர் உங்களோட தாங்க இருக்கும், சரிங்களா? சரி, இந்த வீடியோ இதோட போதும்னு நினைக்கிறேன். இன்னும் மேலும் த இந்த வீடியோ இந்த தலைப்பு இதோட போதும்னு நினைக்கிறேன். மீண்டும் மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இந்த வீடியோ பார்க்குற புதிய பார்வையாளர்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட். பல பேர் புதிய புதிய பார்வையாளராக தான் வர்றீங்க. ஆனால் அந்த லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு, சப்ஸ்கிரைபு இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதில்ல நினைக்கிறேன். நான் உங்க நான் என்னோட என்னோடய வீடியோவில் பெரும்பாலும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் வலிஞ்சு போய் யார்கிட்டயும் சொல்கிறதில்ல. தானாக அமைஞ்சது தான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம். ஒருத்தராச்சும் நான் பேச கேட்க மாட்டாங்கன்னு ஏக்கப்பட்டு போய் இப்போ பல பேர் என்ன என் பேச்சை கேட்குற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்லிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நற்கருத்துக்கள் மக் மக்களுக்கு மற்றவங்களுக்கும் போய் சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.